நண்பர்களே, நான் உங்கள் Karna, KARNA EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ எங்கிறன்னு பார்த்தீங்கன்னா பம்பா நதிக்கரை பாருங்கள். ஆடி மாதம் பம்பா நதிக்கரை நல்லா தண்ணி ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக இங்கே கேரளாவில் பருவமழைன்றதுனால இங்கே தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சீறி பாய்ந்து கொண்டு இருக்குது. இன்றைக்கி ஆடி 1 ஐயப்பனை பார்க்கறதுக்கு இப்போ குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டோம். மேலே இப்போ பம்பாவில் போயிட்டு நம்ம கன்னிமூல கணபதி கோயிலில் இருமுடி கட்டணும், மேலே ஏற வேண்டியது நண்பர்களே. ஆல்ரெடி தயாராகிறோம். அது பாருங்க, காவல்துறை நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா அலர்ட் பண்ணினே இருக்கிறாங்க, தண்ணியில் இறங்கக்கூடாதுன்ட்டு. 2-3 படிக்கட்டு மட்டும் தான் அலோட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இறங்குனா தண்ணி அடிச்சும் போயிடுன்ட்டு கண்காணிச்சிக்கினே இருக்கிறாங்க கேரளா காவல்துறை. ஏன்னா தண்ணி அதிகமாக வரதுனால யாரும் உள்ளே இறங்கி போகக்கூடாதுன்றாங்க. போதுமான அளவுக்கு மேலே அந்த 2 படிக்கட்டுலேயே இருந்து குளிச்சுட்டு கிளம்ப சொல்கிறாங்க நண்பர்களே. ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா மழை டைமு எப்போ வெள்ளம் வரும்னு சொல்ல முடியாதுங்க. அற்புதமான ஒரு பம்பா நதிக்கரையில் நல்லா அருமையாக குளிச்சுட்டு ஐயப்பனை பார்க்கறதுக்கு கிளம்புறோம். ரொம்ப திட்டமான கூட்டம் இன்றைக்கி ஆடி 1. அதை பாருங்கள், நார்மலான கூட்டம் தான் நண்பர்களே. காலையில் ஓரளவுக்கு வண்டிகள்லாம் எதிர்க்க போயிடுச்சு. வெறும் பிரிட்ஜே ஃப்ரீயாக இருக்குது. ஏன்னா ஆடி மாதம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் வரும். ஏன்னா மேலே மழை பெய்யறதுனால இப்போயும் கொஞ்சம் நேரம் தான் வெயிட் பண்ணுது. நைட்டு ஃபுல்லாகவே மழை கேரளாவில் எங்களுக்கும். இப்படியே ஆரம்பிக்கலாம். தூறல் 1-2 விழுது நண்பர்களே. வரவங்க பார்த்து வாங்க, நிதானமாக வாங்க, பொறுமையாக வாங்க. மழை டைமு பத்திரமா வாங்க நண்பர்களே.